அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. النحو الواضح المرحلة الثانوية الجزء الثاني. அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை எண்பத்தி ஒரு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று எண்பத்தி இரண்டாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இத அரபி இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய கிதாப் ஆகும். அந்நஹ்வுல் வாலிஹ் என்பது இரண்டு இமாம்கள் இதை நம்மளுக்கு தொகுத்து வழங்கியுள்ளார்கள். இதன் மூலம் நாம் அரபி இலக்கணத்தை தெளிவாக கற்றுக்கொள்ள முடியும். அரபி மலக் இலக்கணத்தை கற்று அதன் மூலம் அரபி மொழியை தெளிவாகவும் இன்னும் அந்த அரபி மொழியில் இறங்கிய குர்ஆன் இன்னும் ஹதீஸையும் நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். வாருங்கள், இதை படித்து நாம் தெளிவாக விளங்குவதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. இன்னும் கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அக்ஸாமுல் முஸ்தக் என்ற பொது தலைப்பின் கீழ் மூன்றாவது பாடமான சிஃபத்துல் முஷப்பஹத்து பி இஸ்மில் ஃபாயிலி, இஸ்முல் ஃபாயிலி கொண்டு ஒப்பாக்கப்பட்ட சிஃபத் என்ற பாடத்தை கடந்த பாடங்களில் நாம் கடந்து கண்டு கொண்டே வருகின்றோம். அப்படி சிஃபத்துல் முஷப்பஹா என்ன என்றால் என்ன, அதற்கு எப்படி வசுன் வரும் என்பதை எல்லாம் நம்மளுக்கு சொல்லி தந்தார்கள். லாசிமான சுலாசியிலிருந்து அந்த மஸ்திலிருந்தான் என்ன வரும், இஸ்மு ஃபாய் இஸ்மு ஃபாயிலை கொண்டு ஒப்பாக்கப்பட்ட இந்த சிஃபத் சிஃபத்துல் முஷப்பஹா என்பது வரும் என்பதை நம்மளுக்கு சொல்லி கொடுத்தார்கள். அதே போல இந்த சிஃபத்துல் முஷப்பஹா என்பது ஃபஇல வசனில் வந்தால்தான் அதிகப்படியாக வரும், இன்னொன்னு ஃபஉல வசனில் தான் அதிகப்படியாக வரும் என்றும், அதே போல ஃபஇல வசனில் மூன்று வகையாக பிரித்தார்கள். ஃபஇலுன் வசனில் வரும், ஒரு கவலை மகிழ்ச்சியை அறிவித்தால் ஃபஇலுன் வசனில் வரும் என்றும், அதே போல அஃஅல வசனில் வரும், எப்பொழுது ஒரு குறையையோ ஒரு அழகையோ ஒரு நிறத்தையோ குறிக்கக்கூடிய அர்த்தம் இருந்தால் அஃஅல் வசனில் சிஃபத்துல் முஷப்பஹா வரும் என்றும், அதே போல காலியாக இருக்குதல் நிரம்பி இருக்குதல் என்ற இரண்டு அர்த்தத்தில் ஏதேனும் ஒன்றை அறிவித்தால் ஃபஅலான் வசனில் வரும் என்றும், சிஃபத்து முஷப்பஹா ஃபஅலான் வசனில் வரும் என்று, ஃபஇல ஃபரிஹ என்ற அந்த ஃபஇல வசனில் வரக்கூடிய சிஃபத்துல் முஷப்பஹா இந்த மூன்று வகையில் வரும் என்று நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அதே போல ஃபஉல வசனில் வரக்கூடிய ஃபெயல்களுக்கு சிஃபத்துல் முஷப்பஹா ஆறு நிறைய வகையில் வரும். இருந்தாலும் அதில் ஆறு பிரபலியமான ஃபஇல், ஃபஅலு, ஃபுஆலு, அதே போல ஃபஆலு, ஃபஅல், ஃபுஉல் என மொத்தம் நம்மளுக்கு ஆறு வசன்கள் பிரபலியமான வசன்கள் ஃபஉல வசன். அப்போ மற்ற வசன்கள் எல்லாம் வர்றதுக்கு ரொம்ப கம்மி. இப்போ நிறைய வசன் இருக்குல்ல, மூணு இல்லை, ஃபரிஹ ஒண்ணு, கரும ஒண்ணு, அது இல்லாம லரப இருக்கு, ஃபஅல வசனு. அப்ப ஃபஅல வசனு சிஃபத்து முஷப்பஹா வராதுன்னா அதெல்லாம் குறைவா வரும். சரியா? அதெல்லாம் என்னது அதிகப்படியா யூஸ் பண்ற பழக்கம் இல்லை. இன்னும் ஃபஐல வசன்ல இருந்து வரும் பெரும்பாலும், இல்லாட்டி எதுல இருந்து வரும்? ஃபஉல வசன்ல இருந்து தான் சிஃபத்து முஷப்பஹா அதிகமாக வரும் என்பதை நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதே போல இது என்ன செய்யும்? அமல் செய்யும். இந்த சிஃபத்து முஷப்பஹாக்கு பின்னாடி வரக்கூடிய மாமூலுக்கு என்ன செய்யலாம்? மூணு வகையான அமலும் செய்யலாம். என்ன என்ன? ரஃபாவும் செய்யலாம், ஜர்ரும் செய்யலாம், நசபும் செய்யலாம். ரஃபா ஃபாலிய ஃபாயில் என்பதற்கு காரணமாக ரஃபா, இலாஃபத் என்பதின் காரணமாக ஜர்ரு, அதே போல நக்கிராவாக இருந்தால் தமீஸ் அல்லது மஃபூலுக்கு ஒப்பானது என்பதின் பிரகாரம் நசபு, மஅரிஃபாவாக இருந்தால் சிஃபத்துல் முஷப்பஹா நக்கிராவாக இருந்தால் ரெண்டு ரெண்டில் ஒன்று கொடுக்கலாம். அதே போல மாரிஃபாவாக இருந்தால் என்னதான் சொல்ல வேண்டும்? மஃபூலுக்கு ஒப்பானதின் பிரகாரம் நசப் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த பாடத்தை எல்லாம் நாம் கண்டுவிட்டோம். வாருங்கள், இப்பொழுது அதோடைய பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண்போம். தம்ரீனாத்துன் பயிற்சிகள் ஒன்று. பயிற்சி ஒன்று. ஐயின் குள்ள சிஃபத்தின் முஷப்பஹத்தின் ஃபீமா யத்தி. பின்வரும் ஒன்றிலே ஒவ்வொரு சிஃபத்து முஷப்பஹாவையும் குறிப்பிடு. இப்ப பின்னாடி வர்றதுல நம்ம என்ன செய்யணும்? சிஃபத்து முஷப்பஹாவை நம்ம குறிப்பிட்டாலே போதுமானது. ஓகேவா? அப்ப பாருங்க, இதுல ஹாரூன் ரஷீத் பாதுஷா ரஹிமஹுல்லா அவர்களை பற்றி அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று பேசக்கூடிய ஒரு வாசகம் தான் என்னது இந்த வாசகம். பாருங்க என்ன சொல்றாங்க. கான ஹாரூன் ரஷீது, ஹாரூன் ரஷீத் அவர்கள் அவர்கள் ஆகியிருந்தார்கள் ஃபசீஹன் கரீமன், நாவன்மை மிக்கவராகவும், கரீமன் கொடையாளியாகவும், சங்கையானவர் நான் சொல்லியிருக்கோம், கொடையாளிக்கு தான் அதிகமா இது யூஸ் பண்ணுவாங்க. இப்ப கொடையாளியாகவும், ஃபசீஹன் நாவன்மை தெளிவாக பேசக்கூடிய நாவன்மை மிக்க மிக்கவராகவும் இருந்தார்கள். ஹுமாமன் வ வரிஅன் இன்னும் வீரராகவும், வரிஅன் இன்னும் பேணிக்கை உடைய இரையச்சமுடையவராகவும் ஆகியிருந்தார்கள். யஹுஜ்ஜு சனத்தன், ஒரு வருடம் ஹஜ்ஜு செய்பவர்களாக ஆகியிருந்தார்கள். வயக்ஸு சனத்தன், இன்னொரு வருடம் போர் செய்யக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள். வகான அதீபன், இன்னும் அவர்கள் ஆகியிருந்தார்கள் எப்படி? அதீபன், இலக்கியவாதியாக ஆகியிருந்தார்கள். அப்புறம் பாருங்க, ஃபாத்தினன் புத்தி கூர்மையுடையவர்களாக ஆகியிருந்தார்கள். ஹாஃபிதலில் குர்ஆனி, குர்ஆனை மனனம் செய்யக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள். கசீரல் இல்மி பி மஆனிஹி, குர்ஆனுடைய அர்த்தங்களை கொண்டு கல்வி அதிகமுடையவர்களாக ஆகியிருந்தார்கள். சலீம தௌகி, ரசனை சரியான சரியாக உள்ளவராக ஆகியிருந்தார்கள். தௌக்குனா என்னது? ரசனை. சரியா? அந்த ரசனை ஒரு விஷயத்தை ரசிக்கிறதிலும் அந்த ரசனை உள்ளவர்களாக, இப்ப ரசனையில் தெளிவானவர்களாக ஆஹ் சரியானவர்களாக ஆகியிருந்தார்கள். சஹீஹ தமீஸ், பெருத்து அறிவதில், நன்மை தீமையை பிரித்தறிவதில் சஹீஹானவராக சரியானவர்களாக அவர்கள் ஆகியிருந்தார்கள். ஜரீ அன் ஃபில் ஹக்கி, உண்மையிலே துணிச்சல் உடையவர்களாக அவர்கள் ஆகியிருந்தார்கள். மஹீபன் இந்தல் ஹாசத்தி வல் ஆமத்தி.
பொதுமக்களிடமும் குறிப்பிட்ட முக்கியஸ்தர்களிடத்திலும் பயப்படக்கூடியவர்களாக பயப்படக்கூடியவர்களாக பயப்படும் தோற்றம் உள்ளவர்களாக யார் ஆகியிருந்தார்கள்? ஆஹ் ஹாரூன் ரஷீத் பாதுஷா ரஹிமஹுல்லா அவர்கள் ஆகியிருந்தார்கள். அப்ப அஞ்சப்படக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள். சரியா? அப்ப பொதுமக்கள் இன்னும் குறிப்பான முக்கியஸ்தர்களிடத்திலும் அஞ்சப்படக்கூடியவர்கள், அஞ்சுவர் இவங்க அஞ்ச மாட்டாங்க, அஞ்சப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். சரியா? வக்கான தல்கல் முஹையா, இன்னும் அவர்கள் என்னவாக இருந்தார்கள்? மலர்ந்த முகம் மலர்ந்தவர்களாக ஆகியிருந்தார்கள். யுஹிப்பு ஷுஅரா, கவிஞர்களை விரும்புபவர்களாக ஆகியிருந்தார்கள். வ யுஅதீஹிமுல் அதா அல் ஜஸீல, அப்ப வெகுமதியை அவர்களுக்கு கொடுப்பவர்களாக இருந்தார்கள். அல் ஜசீல அதிகமான மகத்தான வெகு வெகுமதியை கொடுப்பவர்களாக இருந்தார்கள். யுத்னி மின்ஹு, தன்னிடம் இருந்து நெருக்கி வைப்பவர்களாக ஆகியிருந்தார்கள். அஹ்லல் அதபி வதீனி, மார்க்கம் சார்ந்த இன்னும் இலக்கிய சா இலக்கியம் மார்க்க அறிஞர்களையும் இலக்கியவாதிகளையும் தன்னிடமிருந்து நெருக்கி வைப்பவர்களாக ஆகியிருந்தார்கள். வயதவாலஉ லில் உலமாஇ, இன்னும் மார்க்க அறிஞர்களுக்கு அறிஞர்களுக்கு பணிவாக இருப்ப பணிவாக நடந்து கொள்பவர்களாக ஆகியிருந்தார்கள். அப்புறம் பாருங்க, வகத் இஸ்தௌஸர யஹ்யா இப்ன ஹாலித் இப்னி பர்மக. இப்ப யஹ்யா யஹ்யா இப்னு ஹாலித் அவர்களை வசீராக்க தே திட்டமாக தேடினார்கள். யாரு? ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவர்கள் யஹ்யா இப்னு ஹாலித் அவர்களை வசீராக்க தேடினார்கள்னா வசீர் ஆக்கினார்கள்னு அர்த்தம். சரியா? வசீர்னா யாரு? மந்திரி, மந்திரியாக நியமித்தார்கள். வக்கான யஹ்யா ம் ஆ வக்கான யஹ்யா, இந்த யஹ்யா ஹாதா, இந்த யஹ்யா ஆகியிருந்தார்கள். எப்படி ஆகியிருந்தாங்க இந்த யஹ்யா? அதாவது எந்த யஹ்யா? இவர்கள் ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவர்கள் நியமித்த மந்திரியாக நியமித்த அந்த யஹ்யா, இந்த யஹ்யா ஆகியிருந்தார்கள். காத்திபன் பலீகன், மிகப்பெரிய எழுத்தாளராக ஆகியிருந்தார்கள். பலீகன் பேச்சாற்றல் மிக்கவராகவும் இடத்துக்கு தோதுவாக பேசக்கூடிய பேச்சாற்றல் மிக்கவராகவும் ஆகியிருந்தார்கள். சதீதர் ரஇ, நேர் சிந்தனை, சிந்தனையில நேரானவர்களாக, நேர் சிந்தனை உடையவர்களாகவும், ஹசன தத்பீரி, இன்னும் எனது அழகிய நிர்வாக நிர்வாகம் செய்யக்கூடியவர்களாக, நிர்வகிப்பதில் அழகானவராகவும், கவியன் அலல் உமூரி, காரியங்களின் மீது வலுவானவர்களாகவும் யார் ஆகியிருந்தார்கள்? இந்த யஹ்யா என்பவர்கள் ஆகியிருந்தார்கள். ஃபனஹல பிஅஅபாஇ இத்தௌலதி. அடுத்து பாருங்க என்ன சொல்றாங்க, அரசாங்கத்தின் பொறுப்புகளை எப்படி நகல முழுமையாக செய்தார்கள். அத்தம்ம நுஹூலின், அப்ப பொறுப்புகளை மிகவும் பரிபூர்ண முறையில், அத்தம்ம நுகுல்னா ஆஹ் பரிபூரண முறையில் நிறைவேற்றினார்கள். நகல நிறைவேற்றினார்கள். அரசாங்கத்தின் பொறுப்புகளை, அபான பொறுப்புகள் பொறுப்புகளை கொண்டு என்னது நிறைவேற்றினார்கள். அத்தம்ம நுஹூலின் பரிபூர்ணமாக நிறைவேற்றுவதாக நிறைவேற்றினார்கள். சரியா? அப்ப எந்த நகலன எழு எழும்புதல்னு அர்த்தம். இந்த இடத்துல என்னது பரிபூர்ணமாக என்ன செய்தார்கள், இங்கே நிறைவேற்றினார்கள் என்று அர்த்தம் வைக்க வேண்டும். இப்ப நகலன எழுந்தார், வியாபா இத்தௌலான சுமைகள், மன சுமைகள். அப்ப அரசாங்கத்தின் சுமைகள்னா அரசாங்கத்தின் பொறுப்புகளை கொண்டு எழுந்தார்னா இப்ப பாவை கொண்டு முத்தாதி எழ வைத்தார்னு அர்த்தம். சரியா? அத்தம்ம நுஹூலின் பரிபூர்ணமாக எழ வைத்தார், பொறுப்புகளை சுமந்து அது பரிபூர்ணமாக பரமானது ஆஹ் பரிபூர்ணப்படுத்தினார் அப்படின்னு அர்த்தம். அதே போல அடுத்து பாருங்க என்ன சொல்றாங்க, வசத்த சுகூர ஆஹ் எல்லைகளை பாதுகாத்தார். அடைத்தார்னா என்னது, பாதுகாத்தார்னு அர்த்தம் இந்த இடத்துல. இப்ப எல்லைகளை இவர் என்ன செய்தார், செவ்வனை பாதுகாத்தார். அப்புறம் பாருங்க, ஜபல் அம்வால செல்வங்களை சேகரித்தார். எந்த செல்வங்கள், வரிகள்னு அர்த்தம். ஆஹ் நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய, அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய வரிகள் இருக்கிறதுல அந்த செல்வங்களை சேகரித்தார். அமரல் அத்ராஃப ஓரங்களை நிர்வகித்தார். நீ ஓரங்கள்னா மூலை முடுக்குகள் அனைத்து ஓரங்களையும் என்ன செய்தார், அவர் சரியாக செம்மையாக வளப்படுத்தினார். வள வளப்படுத்தி வளப்படுத்தினார். ஹத்தா சாரத்தி தௌலத்து பிஃபதுலி. ஆஹ் அப்ப எதுவரை, ஹத்தா எதுவரை என்றால் சாரத்து தௌலத்து அந்த அரசாங்கம் மாறியது. அப்ப எப்படி மாறியது, பி ஃபதுலி விசாரத்திஹி மின் அஹ்சனி துவலி வ அக்ஸரிஹா ஹைரன். அந்த யஹ்யா அவர்களின் மந்திரி பொறுப்பின் சங்கையின் காரணமாக அந்த அரசாங்கம் மாறியது. அரசாங்கங்களிலேயே மிகவும் அழகானதிலிருந்து மாறியது. அக்சரிஹா ஹைரன், இன்னும் அரசாங்கங்களில் ஆஹ் நலவால் அதிகம் உடையதிலிருந்து அந்த அரசாங்கம் மாறியது. அந்த அரசாங்கம் அரசாங்கங்களில் மிகவும் அழகானதாக மாறியது. இன்னும் நலவில் அதிகம் உடையதாக, அரசாங்கங்களிலே அதிக நலவு உடையதிலிருந்து அந்த அரசாங்கம் மாறியது. ஃபதலி விசாரத்திஹி, எதன் காரணமாக, இவர் மந்திரி பதவியில் அருளால், இவரின் இந்த யஹ்யா அவர்களின் மந்திரி பருளின் பதவியின் அருளால் இவ்வாறு மாறியது. இதோட அர்த்தம் பார்த்தாச்சா? வாருங்கள், குறிப்பிட்டா மட்டும் போதும். சிஃபத்து முஷப்பஹா என்ன செஞ்சா மட்டும் போதும், குறிப்பிட்டா மட்டும் நம்மளுக்கு போதும். வாருங்கள், அதை குறிப்பிட்டோமா? ஃபசீஹன் சிஃபத்து முஷப்பஹா தானே இது. இப்ப சிஃபத்து முஷப்பஹா மேல அந்த வாசகங்கள்ல ஃபசீஹன்னு வந்துச்சு, நாவன்மையுடையவன் சொன்னோம்ல, கரீமன், அதே போல சங்கையானவர் கொடை கொடுப்பவர்னு சொன்னோம். இது என்னதுதான்? சிஃபத்து முஷப்பஹா தான். இந்த ஹுமாமன் என்பது இதுவும் என்னதுதான்? ஆஹ் வீரமிக்கவர் சொன்னோம்ல, இதுவும் என்னதுதான்? சிஃபத்து முஷப்பஹா. அதே போல வரி அன்னோ பேணிக்கை மிக்கவர், அதீபன், ஃபதீனன், இதுக்கெல்லாம் அர்த்தம் மேல பார்த்தாச்சு. இங்க என்ன செஞ்சிட்டோம்? அதை குறிப்பிட்டு மட்டும் சொல்லிட்டோம். சிஃபத்துல் முஷப்பஹான ஒண்ணுமே இல்லை, ஃபாயில் வசனை தவிர்த்து எந்த வசனில் வந்தாலும் அந்த ஃபாயிலுடைய அர்த்தம் கொடுக்க வேண்டும். ஆஹ் ஃபாயில் மேல பொதுவா நம்மளுக்கு சொல்லிட்டாங்க, ஃபாயிலோடைய அர்த்தம் கொடுக்கும், ஆனால் ஃபாயில் வசனில் வரவில்லை என்றால் அது என்னது? சிஃபத்துல் முஷப்பஹா. இங்க பாத்தீங்களா, எல்லாமே ஃபாயிலோடைய அர்த்தம் கொடுக்கிறது, ஆனா ஃபாயில் வசன்ல வரல. ஆனா இந்த ஒண்ணு மட்டும் என்ன செஞ்சிட்டாங்க, ஹாஃபில்ன்ற ஃபாயில் வசன்லயே வந்துருச்சு இது. அதனால இது மட்டும் என்ன செய்ய தேவையில்லை, நம்ம இப்போ எடுக்க தேவையில்லை. ஏன்னா இது சிஃபத்துல் முஷப்பஹா இல்லை, இது இஸ்முல் ஃபாயில் தான். சரியா? அம்சம் எல்லாம் பாருங்க, அதீபன் இலக்கியவாதி, ஃபதீனன் புத்தி கூர்மை, கசீர் அதிகமானவர், சலீம் அதாவது சரியானவர், சஹீஹ்னாலும் என்னது சரியானவர். இப்ப சலீம், சஹீஹ், ஜரி துணிச்சல், அதே போல மஹீப், இதுவெல்லாம் என்னது? தல்கு, அல் ஜசீலு, பலீக், சதீது, ஹசன், கவி, இதுவெல்லாம் ஃபாயில் வசன்ல இல்லை. ஆனா எல்லாமே என்னதான்? இஸ்மு ஃபாயில், இஸ்மு ஃபாயிலுடைய அர்த்தம் தான் கொடுத்தோம். ஆனா ஃபாயில் வசன்ல இல்லைல்ல. அதனால இது எல்லாம் என்னதான்? சிஃபத்து முஷப்பஹா. இந்த ஹாஃபிலின் என்பதை தவிர, அதே போலதான் இந்த மஹீபன் என்பதை தவிர. ஏன்னா மஹீபன் என்பது என்னது? இஸ்மு மஃபூல் ஆகும், அது சிஃபத்துல் முஷப்பஹா கிடையாது. இந்த ரெண்டையும் தவிர, மஹீபு இன்னும் ஹாஃபிலை தவிர மிச்சம் எல்லாம் என்னதுதான்? ஆஹ் சிஃபத்துல் முஷப்பஹா. அதை குறிப்பிட சொன்னார்கள். நம்ம என்ன செஞ்சாச்சு? குறிப்பிட்டு எழுதியாச்சு. ஓகேவா? இப்ப அடுத்து பார்ப்போமா? வாருங்கள், இப்ப ரெண்டாவது பயிற்சியை தொடர்ந்து காண்போம். இப்ப ரெண்டாவது பயிற்சி என்ன சொல்றாங்க பாருங்க, இந்த இருக்கு பாருங்க ரெண்டாவது பயிற்சி. இப்ப பயிற்சி ரெண்டு, ஐயின் ஃபீமா யஅதி குல்ல சிஃபத்தின் முஷப்பஹத்தின், ஒவ்வொரு சிஃபத்து முஷப்பஹாவையும் பின்வரும் ஒன்றிலே குறிப்பிடு. மேல சொன்ன அதே அதே தான் பயிற்சி. மேல ஒரு வாசகம் கொடுத்து அதுல சிஃபத்து முஷப்பஹா குறிப்பிட சொன்னாங்க. அதே போலதான் இங்க என்ன செய்யறாங்க, பின்வரும் ஒன்றிலே சிஃபத்து முஷப்பஹாவை குறிப்பிட சொல்றாங்க. வாருங்கள், இதுல பல வாசகங்கள் கொடுத்திருக்காங்க. ஒவ்வொன்றா நம்ம என்ன செய்வோம், பார்த்து கொண்டே வருவோம். சரியா? இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, ஒன்று வாசகம் ஒன்று, மிஸ்ரு எகிப்தாகிறது, ஆஹ் துர்பத்துன் கர்பா கப்ராஉ எப்படி இருக்கிறது? துருபத்துன் மணல் நிறைந்ததாக இருக்கிறது. கப்ராஉ புழுதி அடைந்ததாக இருக்கிறது. இப்போ மிஸ்ர் தேசம் எஜிப்டுன்றது என்னதுதான்? தூசி அடைந்தது தானே. அது ஃபுல்லா தூசியாக தானே இருக்கும். அதே போல மணலாக தானே இருக்கும். மணல் உடையதாக இருக்கும். துருபத்துன் மணல் உடையதாக இருக்கும். கபரா உ இன்னும் என்னவாக இருக்கும்? தூசியாக இருக்கும், தூசி உடையதாக இருக்கும். வ ஷஜரத்துன் ஹல்ரா உ இன்னும் பச்சை பசேர் என்ற மரம் உடையதாக இருக்கும். தூலுஹா அந்த மிஸ்ரின் நீளமாகிறது ஷஹ்ருன் ஒரு மாசமாக இருக்கும். வ அர்லுஹா இன்னும் அந்த எஜிப்ட் ஆஹ் எல்லாம் அந்த எஜிப்ட் தான் போகும். சரி, அந்த எஜிப்டின் நீளமாகிறது ஒரு மாசமா இருக்கும். அர்லுஹா அந்த ம எஜிப்டின் நீளமாகிறது அ- அகலமாகிறது, அந்த எஜிப்டின் அகலமாகிறது அஷருன் பத்து நாளா இருக்கும். அப்ப ப- நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் இருக்கும். அதே போல அதோடைய அகலம் பார்த்தீங்கன்னா பத்து நாளா இருக்கும் என்று நம்மளுக்கு சொல்லுகிறார்கள். சரியா? அப்ப யக்னுஃபுஹா ஜபலுன் அக்பரு. அப்ப ஜபலுன் அக்பருன்னாங்க. யக்னுஃபுஹா இப்ப புழுதி படிந்த மலை, புழுதி படிந்த மலை அந்த மிஸ்ர் தேசத்தை என்ன மறைத்திருக்கும். வ இன்னும் எது மறைத்திருக்கும் பாருங்க. வ ரம்லுன் அஃபரு அப்படின்னா என்னது? சாம்பல் நிற மணல் அந்த எகிப்தை மறைத்து மறைக்கும். ஏன்னா ஃபுல்லா சாம்பல் நிறமும் அதே போல புழுதி படிந்த மலை. அந்த பாலைவனத்தை பார்த்துருப்பீங்கல்ல, எல்லாம் இப்படிதான் இருக்கும். புழுதியான மலையாகவும் அதே போல என்னவா இருக்கும், மணலாகவும் தான் இருக்கும். அது அடுத்து பாருங்க. யஹுஸ்து யஹுத்து வசதஹா ஆஹ் அந்த மிஸ்ரின் நடுவில் கோடு போடும் நஹ்ருன் மைமூனுல் உதுவாதி முபாரக்குர் ரௌஹாதி. அப்ப எது கோடு போடும்னு பார்ப்போமா? என்னன்னு பாருங்க. காளைகளின் பரக்கத் செய்யப்பட்டதும் இன்னும் இரவுகளின் பரக்கத் செய்யப்பட்ட அந்த நதி அந்த பா அந்த மிஸ்ர் தேசம் எகிப்து தேசத்தின் நடுவில் கோடு போடும். அப்ப நடுவுல என்ன ஓடும்? ஒரு ஆறு ஓடும், ஒரு நதி ஓடும். அந்த நதி கோடு போடுது. அது நடுவுல நதி ஓடுறது என்னது? ஒரு கோடு மாதிரி தானே இருக்கும். அதனாலதான் கோடு போடும்ன்றாங்க. சரியா? எங் எப்படிப்பட்ட நதி அது? மைமூனுல் குதுவாதி, பகல்கள், ரௌஹாத்னா இரவுகள். இப்ப ப மைமூன்னாலும் பரக்கத் பொருந்தப்பட்டது, முபாரக் என்றாலும் பரக்கத் பொருந்தப்பட்டது. சரியா? அதான் அதோடைய அர்த்தம். அருள் பொருந்தப்பட்ட, அருள் புரியப்பட்ட அப்படின்னு அர்த்தம். சரியா? இப்ப பகல் இரவுகள் அருள் புரியப்பட்ட அந்த நதி அந்த எகிப்து தேசத்தின் நடுவில் என்ன செய்யும்? கோடு போடும். நடுவிலே என்ன செய்யும்? கோடு போடும்னா என்ன அர்த்தம்? பாய்ந்து ஓடும்னு அர்த்தம். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, இரண்டாவது நதர ஃபைலசோஃபு, ஃபைலசோஃப்னா யாரு? தத்துவ ஞானி. ஃபைலசூஃபுன், ஃபைலசூஃபுன் ஒரு தத்துவ ஞானி. நதர கண்டார், இலா ரஜுலின் ஒரு மனிதரின் பக்கம் கண்டார். ஹசனில் வஜிஹி முகம் அழகாக இருந்த ஒரு மனிதரின் பக்கம் கண்டார். அவ எப்படி முகம் அழகா இருக்குது, ஆனா ஹபீசி நப்சி உள்ளம் அருவருப்பாக இருந்த முகம் அழகாக இருந்த ஒரு மனிதரின் பக்கம் கண்டார். இப்ப ம- உள்ளம் முகம் நல்லா அழகா இருக்கு, ஆனா மனசு கெட்டு போயிருக்கு. இப்ப அப்படி பார்த்த ஒரு மனிதரை கண்டார். ஃபகால, எனவே அந்த அறிஞர் தத்துவ ஞானி கூறினார், பைத்துன் ஹசனுன் அழகிய வீடு, வஃபீஹி அந்த வீட்டிலே இருக்கிறது, சாக்கினுன் தங்கக்கூடியவர் இருக்கிறார். அந்த வீட்டிலே தங்கக்கூடியது இருக்கிறது. எது தங்கக்கூடியதாக இருக்கிறது? அது சொல்றாங்க பாருங்க, நதுலுன். அதுக்கு பின்னாடி என்ன போட்டாங்க? நதுலுன் சொன்னாங்க. சரியா? இழிவான தங்கக்கூடியவர்னு அர்த்தம். நதுல்னா என்னது? இழிவானவர். இப்ப இழிவான தங்கக்கூடியவர் இருக்கிறார். வீடு அழகானதுதான், ஏன்னா முகம் அழகா இருக்குல்ல, முகம் அழகா இருக்கனால வெளியே வீடு அழகா இருக்கு. ஆனா அந்த அழகிய வீட்டிலே யாரு இருக்கா? சாக்கினுன் நதுலுன், இழிவான தங்கக்கூடியவர் இருக்கிறார். ஏன் மனசு கெட்டு போயிருக்குல்ல, இப்ப மனசு உள்ளுக்குள்ளதானே இருக்கு. இப்ப உள்ள நம்ம முகம் வெளியே வீடோட ஒப்பிடுறாரு, உள்ள மனசு கெட்டு போன மனச உள்ள தங்கக்கூடிய ஒரு இழிவானவரோட ஒப்பிடு ஒப்பிட்டு அந்த தத்துவ ஞானி கூறுகிறார். சரியா? அடுத்து என்ன சொல்றாரு பாருங்களேன். வரஆ ஆஹரு ஷாபன் பஹிய தொல்அதி செய்யி அல் ஹுலுகி. மற்றொருவர் கண்டார். மற்றொரு என்ன செய்தார்? இதே போல கண்டார். ஆஹ் அஹ் அஹ் ஷாபன் ஒரு வாலிபனை கண்டார். எப்படிப்பட்ட வாலிபன்? பஹிய தொல்அதி, அவருடைய முகம் எப்படி இருக்கிறது என்று நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க சொல்றாங்க. தோற்றம் எப்படி இருக்கிறது? பிரகாசமானதாகவும், செய்யி அல் ஹுலுகி குணம் கெட்டதாகவும், தோற்றம் பிரகாசமானதாகவும். அதாவது தொல்அத் என்றால் முகம் வெளியே தெரிகிறது அல்லவா, அந்த முகத்தின் தோற்றம் எப்படி இருக்கிறது? பிரகாசமா இருக்கு. குணம் குணம் கெட்ட அந்த வாலிபனை மற்றொருவர் கண்டார். ஃபகால, எனவே அவர் கூறினார், மற்றொருவர் என்ன செய்தார்? கூறினார், சலபத் மஹாசினு வஜ்ஹிக, உன்னுடைய முகத்தின் அழகுகள், உன்னுடைய ஆஹ் உன்னுடைய முகத்தின் அழகுகள், ஃபலாஇல நஃப்சிக, உன் உள்ளத்தின் சிறப்புகளை திருடிவிட்டது.
அப்ப உன் முகத்தின் அழகுகள் எதை திருடி விட்டது? உன் உள்ளத்தின் சிறப்புகளை, கண்ணியமானவைகளை, நற்பண்புகளை என்ன செய்து விட்டது? எடுத்து விட்டது, பறித்து விட்டது. அப்ப ரெண்டுமே என்னதான்? தத்துவ ஞானிகள் சொல்றதுதான். இவரு முதல் சொன்ன தத்துவ ஞானி அந்த அழகிய முகத்தை ஒரு வீட்டுடன் ஒப்பிட்டார். அழகிய வீட்டுடன். அந்த கெட்டுப்போன மனச ஒரு இழிவானவர் அந்த வீட்டில் தங்குவதை கொண்டு என்ன செய்தார்? ஒப்பிட்டார். இந்த தத்துவ ஞானி என்ன செய்யறாரு? வெளிப்படையா இருக்கிறது, முகம் அழகா இருக்குது, ஆனா குணம் கெட்டு போயிருக்குல்ல, அது எப்படி சொல்றாரு பாருங்களேன். உன் முகம் என்ன செஞ்சுச்சா, உன்னுடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய அந்த நற்குணங்கள் எல்லாம் திருடி வச்சுக்கிச்சு, உள்ளுக்குள்ள இருக்க திருடி உன் முகம் அழகு எடுத்துக்கிச்சு, இப்ப உள்ளுக்குள்ள என்ன இல்ல, எந்த அழகும் இல்லாம கிடக்கு அப்படின்ற அந்த கருத்துல சொல்றார். சரியா? ரெண்டு தத்துவ ஞானிகளும் ஒரே விஷயத்தை ரெண்டு வேறு மாதிரி சொல்றார். சரியா?
இன்று இந்த பாடத்தில் இந்த ரெண்டு வாசகத்திற்கான பதிலை மட்டும் பார்ப்போம். இந்த பாடம் மிகவும் நீளது, மீதமுள்ளதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் பார்ப்போம்.
இதோடைய என்ன செஞ்சாச்சு, இதோடைய வாசகங்களுக்கான அர்த்தத்தையெல்லாம் நம்ம பார்த்து விட்டோம். வாருங்கள், அவங்க கேட்டதை நம்ம இப்ப என்ன செய்வோம் பார்ப்போமா? இப்ப பாருங்க, ரெண்டாவது பயிற்சியுடைய பதில் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. இப்ப முதலாவது வாசகத்துல என்னென்னலாம் வந்துச்சுன்னு காட்டுறாங்க பாருங்க. இதுவெல்லாம் முதல் வாசகத்துல வந்தது. என்னென்ன? அந்த கபரா புழுதி படையதாக இருந்தது, ஹல்ரா பச்சை பசேர் என்று, அதே போல அகுபரு புழுதி தான், அதே போல ஆஃபர். இதோடைய அர்த்தம்லாம் மேல பார்த்தாச்சு. அதுல என்ன சிஃபத்துல் முஷப்பஹா மட்டும் இங்க சொல்லியிருக்கோம். கபரா, ஹத்ரா, அகுபரு, ஆஃபரு, மைமூனுன், முபாரக்குன், இதுவெல்லாம் என்னது? இது சிஃபத்துல் முஷப்பஹாவாகும். சரியா? இப்ப சிஃபத்துல் முஷப்பஹாவை எடுத்து காட்ட சொன்னார்கள். நம்ம என்ன செஞ்சாச்சு? எடுத்து காட்டியாச்சு. ஓகேவா? ஆனா இங்க பாருங்க, மைமூன் என்றது என்னது? ஆஹ் மஃபூல் வசன்ல இருந்து வந்தது. அதே போல இதுவும் முபாரக் என்பது பாரக்கை முபாரக்குல இருந்து வந்ததுதான். அப்ப இது ரெண்டும் இஸ்மு மஃபூல் வசன் தான், சிஃபத்துல் முஷப்பஹா கிடையாது. அதனால இது ரெண்டையும் தவிர்த்து கொள்ளலாம். இது இல்லாத மற்றவைகள் தான் என்னது? சிஃபத்து முஷப்பஹா. இரண்டாவது பாருங்க, ஹசனுன் ஹபீசுன், ஹசனுன் நதலுன், பஹியுன் செய்யுன், இதுவெல்லாம் என்னதுதான்? சிஃபத்துல் முஷப்பஹாவில் கட்டுப்பட்டதுதான். இதுவெல்லாம் அந்த அர்த்தமெல்லாம் நம்ம மேல பார்த்தாச்சு. அந்த இது ரெண்டாவது வாசகம். அந்த தத்துவ ஞானி சொல்லக்கூடியதுல சொன்னாங்களே அது. அல்ஹம்துலில்லாஹ், இரண்டுக்கான பதிலை கண்டுவிட்டோம். வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பாடத்தில் மீதமுள்ளதை காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.